When we look at the earthly life of Jesus Christ,
இயேசு கிறிஸ்துவினுடைய பூவுலக வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது
he dealt with many types of people.
அவர் தமிழத்திலே அநேக விதமான ஜனங்களை கூட்டிச் சேர்த்தார்.
There were people who were terrible sinners, like the woman caught in adultery.
விபச்சாரத்திலே கையும் மெய்யுமாய் பிடிக்கப்பட்டதான அந்த ஸ்திரீயைப் போல பயங்கரமான பாவிகளை தமிழத்தில் அழைத்தார்.
And in Samaria, there was a woman who had been divorced five times and was now sleeping with a man she was not even married to.
சமாரியாவிலே ஒரு ஸ்திரீ இருந்தார்கள். ஐந்து முறை விவாகரத்து செய்தவர்கள். இப்பொழுது அவள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதன் அவருக்கு அவளுக்கு புருஷன் அல்ல.
And, and Jesus even used her to bring a revival in Samaria.
Samaria பட்டணத்திலே ஒரு எழுப்புதலை கொண்டு வருவதற்காக அந்த ஸ்திரீயையும் கூட தேவன் பயன்படுத்தினார்.
He dealt with a Roman, Roman military men who came asking him for healing in their home.
தன்னுடைய குடும்பத்திலே ஒருவருக்கு சுகம் கிடைக்கும்படியாய் அவரை தேடி வந்த ரோம பட்டாள வீரனை ஆண்டவர் சேர்த்து கொண்டார்.
You know, those were, those were people who never read the Bible, who didn't know anything about the true God.
இவர்கள் எல்லாரும் மெய்யான தேவனை அறியாதவர்கள், வேதத்தை கற்று அறிந்தறியாதவர்கள்.
In John chapter twelve, we read about people from Greece who came, Greeks, who wanted to see Jesus.
Greece என்றதான பட்டணத்திலிருந்தும் கூட இயேசுவை காணும்படியாக வந்திருந்த மக்களை குறித்து யோவான் பன்னெண்டிலே நாம் வாசிக்கிறோம்.
And then he dealt with religious leaders like the Pharisees, scribes, Sadducees.
பரிசேயர்கள், வேதபாரகர், சதுசேயர் என்கிறதான மத தலைவர்களோடு கூட தலைவர்களோடும் கூட ஆண்டவர் இடைப்பட்டார் என்று பார்க்கிறோம்.
He stood before kings like Herod and governors like Pilate.
ராஜாக்களைப் போல இருந்ததான் ஏரோதுக்கு முன்பாக நின்றார். கவர்னராகிய பிலாத்துவுக்கு முன்பாக, அதிபதியாகிய பிலாத்துக்கு முன்பாக நின்றார்.
But one thing we see,
ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம்.
the people who persecuted Jesus the most were the most religious people of his time.
இயேசுவை அதிகமாக அவருக்கு கஷ்டத்தை கொடுத்த உபத்திரவப்படுத்தின மக்கள் யார் என்று சொன்னால் அவருடைய காலத்திலே வாழ்ந்ததான அதிக மத சம்பந்தத்தில் ஈடுபட்ட மக்கள் தான்.
And that is something we have to learn from.
இதிலிருந்து நாம் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம்.
That the people who read the Bible, studied it every week,
வேதத்தை வாசித்தவர்கள், ஒவ்வொரு வாரமும் வேதத்தை கற்றறிந்தவர்கள்,
and who were correct in their doctrine,
தங்களுடைய உபதேசத்திலே மிகவும் நேர்த்தியாக சரியாக இருந்தவர்கள் பரிசேயர்கள்.
the Pharisees, they were the ones who were most eager to kill the Lord Jesus.
இவர்கள்தான் இயேசுவை கொலை செய்வதற்கு அதிக பிரயாசம் எடுத்தவர்கள்.
There were two certificates that Jesus gave to the Pharisees.
பரிசேயர்களுக்கு இயேசு கிறிஸ்து கொடுத்ததான இரண்டு நற்சாட்சிகள் உண்டு, நல்ல சான்றிதழ்கள்.
Good certificates. We think that Jesus never said anything good about the Pharisees.
பரிசேயர்களை குறித்து இயேசு ஒரு நல்வார்த்தை கூட பேசவில்லை என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கலாம்.
Now listen.
இப்பொழுது கவனித்து கேளுங்கள்.
Matthew chapter twenty-three
மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம்
and verse two and three.
இரண்டு மூன்று வசனங்கள்.
The scribes and Pharisees have seated themselves in the chair of Moses.
வேதபாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்திலே உட்கார்ந்திருக்கிறார்கள்.
Now he's speaking to his disciples in verse one.
ஒன்றாம் வசனத்தை பார்த்தீர்களா? இயேசு கிறிஸ்து தம்முடைய சிஷ்யர்களை நோக்கி பேசுகிறார்.
Now, picture this in your mind.
உங்களுடைய இப்படி பா-, இப்படி காட்சிப்படுத்தி பாருங்கள்.
Jesus is talking to twelve disciples.
இயேசு தம்முடைய பன்னிரண்டு சீஷர்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கிறார்.
And he said, I want to tell you something.
உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன்.
Verse three.
மூன்றாம் வசனம்,
Everything, everything that the Pharisees tell you to do, do.
பரிசேயர்கள் உங்களை கை கொள்ளும்படி சொல்லுகிற எல்லா காரியங்களையும் நீங்கள் செய்யுங்கள்.
Would Jesus have said that about all that the priests of Diana tell you to do, do?
தியானாளுடைய ஆசாரியர்கள் சொல்லுகிறதெல்லாம் நீங்கள் செய்யுங்கள் என்று இயேசு சொல்லியிருந்திருப்பாரா?
Or the Greek priests of the god Zeus, whatever they tell you to do, do?
கிரேக்க தேவர்களுடைய ஆசாரியர்கள் சொல்லுகிற எல்லாம் நீங்கள் செய்யுங்கள் என்று இயேசு சொல்லியிருப்பாரா?
Never.
இல்லை, ஒரு காலம் இல்லை.
He didn't even tell them to do everything the Sadducees told them to do.
சதுசேயர்கள் உங்களுக்கு சொன்ன யாவற்றையும் நீங்கள் செய்யுங்கள் என்றும் கூட அவர் சொல்லவில்லை.
Because Sadducees were people, even though they accepted the Old Testament, they did not believe in angels or spirits or resurrection.
சதுசேயர்கள் பழைய ஏற்பாட்டு காலங்களில் வா-, இருந்த எல்லா காரியங்களும் ஏற்றுக்கொண்டாலும் கூட உயிர்த்தெழுதல், ஆவிகள், தூதர்கள் இவைகளை ஏற்றுக்கொள்வதில்லை.
So Jesus never said that about the Sadducees.
ஆகவே சதுசேயர்களை குறித்து சொல்லும் பொழுது இயேசு அப்படி சொல்லவில்லை.
But he said, but the Pharisees tell you, do it, because what they say is right.
ஆனால் பரிசேயர்கள் சொல்லுகிற யாவையும் நீங்கள் கை கொள்ளுங்கள், ஏன் என்று சொன்னால் அவர்கள் சொல்லுகிறதெல்லாம் சரி.
The only thing, verse three, don't do according to their actions, because they say things but don't do them.
அவர்கள் செய்கின்படி நீங்கள் செய்ய வேண்டாம், ஏன் என்று சொன்னால் அவர் சொல்லுகிறார்கள், சொல்லியும் செய்வதில்லை.
So here is one good certificate that Jesus gave about the Pharisees.
ஆகவே பரிசேயர்களை குறித்து இயேசு கொடுத்ததான ஒரு நற்சாட்சி இங்கே இருக்கிறது.
Their, according to the letter, their doctrines are correct.
எழுத்தின்படி அவர்களுடைய உபதேசம் எல்லாம் சரியாக இருக்கிறது.
Second certificate,
இரண்டாவது நற்சாட்சி
in Matthew chapter twenty-three and verse twenty-five.
மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
You scribes and Pharisees, you clean the outside of the cup and the dish.
மாயக்கார வேற மாயக்கார வேதபாரகரே, பரிசேயரே, நீங்கள் பாத்திரத்தின் வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிறீர்கள்,
The inside is full of robbery and self-indulgence.
உட்புறத்திலேயோ அது கொலையினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருக்கிறது, கொள்ளையினாலும் அக்கிரமத்தினாலும் நிறைந்திருக்கிறது.
So what, what is the second certificate?
இரண்டாவது நற்சாட்சி என்ன?
Your external life is very good.
உங்களுடைய வெளிப்பிரகாரமான வாழ்க்கையானது மிகவும் நேர்த்தியாய் இருக்கிறது.
You have cleaned the outside of the cup so well before people.
மக்களுக்கு முன்பாக அந்த பாத்திரத்தினுடைய வெளிப்புறத்தை நீங்கள் மிகவும் நேர்த்தியாய் சுத்தம் செய்திருக்கிறீர்கள்.
There are many negative things he said about the Pharisees here.
இங்கே பரிசேயர்களை குறித்து அநேக எதிர்மறையான காரியங்களை சொல்லியிருக்கிறார்.
But there are two good things.
ஆனால் இரண்டு நல்ல காரியங்களை சொல்லியிருக்கிறார்.
Their doctrines were correct.
அவருடைய உபதேசங்கள் எல்லாம் சரி.
Their external testimony before men was good.
மக்களுக்கு முன்பாக அவர்களுக்கு இருந்ததான புற சாட்சியானது மிகவும் நல்லாக நன்றதாக இருந்தது.
The woman caught in adultery, her external testimony was not good.
அங்கே கையுமையுமா விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ, அவளுடைய வெளிப்பிரகாரமான சாட்சி நன்றாக இல்லை.
The Samaritan woman who was sleeping with some man, that her testimony was not good.
சமாரிய ஸ்திரீ, வேறொரு மனுஷனோடு கூட படுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஸ்திரீ, அவளுடைய வெளிப்பிரகாரமான சாட்சி நல்லதல்ல.
The Roman military man, he didn't know anything about the Bible.
ரோம போர்ச்சக பட்டாளத்தை சேர்ந்த மனிதன், வேதத்தை பற்றி அவருக்கு ஒன்றும் தெரியாது.
The thief on the cross,
கல் அந்த க-, சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த கள்ளன்,
his testimony was not at all good.
அவனுடைய சாட்சி நன்றாகவே இல்லை.
But what did Jesus tell the thief on the cross?
ஆனால் அந்த சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த கள்ளனை பற்றி இயேசு என்ன சொன்னார்?
The one who repented.
மனம் திரும்பின அந்த கள்ளன்,
Today you will be with me in paradise.
இன்றைக்கு என்னோடு கூட பரதீசில் இருப்பாய்.
But these people whose doctrines were good and whose external testimony was good,
உபதேசம் சரியாக இருந்த இந்த மக்கள், வெளிப்பிரகாரமான சாட்சி நேர்த்தியாக இருந்த இந்த மக்கள், அவர்களை பார்த்து என்ன சொன்னார்?
what did he say? Matthew twenty-three, verse thirty-three.
மத்தேயு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம்.
You serpents, you brood of vipers, how can you escape the sentence of hell?
சர்ப்பங்களே, விரியன் பாம்பு குட்டிகளே, நரகாக்கினைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவீர்கள் என்று இருபத்தி முப்பத்தி மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிறோம்.
But what did he tell the woman caught in adultery?
விபச்சாரத்திலே பிடிக்கப்பட்ட ஸ்திரீயை குறித்து என்ன சொன்னார்?
I don't condemn you.
நான் உன்னை ஆக்கினைக்குள்ளாய்ப்படுத்துகிறதில்லை,
But that doesn't mean your sin is not serious.
உன்னுடைய பாவம் சீரியஸான பாவம் இல்லை என்று பொருள் அல்ல.
Don't ever sin again.
நீ இனிமேல் பாவம் செய்யாதே.
So Jesus takes sin seriously.
அவன் இயேசு பாவத்தை சீரியஸா எடுக்கிறார்.
But when peop-, when he sees repentance, he forgives it.
ஆனால் மனந்திரும்புதலை பார்க்கும் பொழுது அதை அவர் விரும்புகிறார்.
Now, think of this, because we must learn from these things for ourselves.
இவைகளிலிருந்து நமக்கென்று பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும்.
First question, ask yourself,
முதல் கேள்வி, உங்களை நீங்களே கேட்டு பாருங்கள்.
are your doctrines all according to the Word of God?
உங்களுடைய உபதேசங்கள் எல்லாம் வேத வசனத்தின்படி அமைந்திருக்கிறதா?
You believe there is a Trinity?
திருத்துவத்திலே விசுவாசிக்கிறீர்களா?
Jesus Christ is the Son of God,
இயேசு கிறிஸ்து தேவகுமாரன் என்று விசுவாசிக்கிறீர்களா?
came to earth as a man, died on the cross for the sins of the world,
மனிதனாக அந்த பூமிக்கு வந்தார், உலகத்தின் பாவத்துக்காக சிலுவையிலே மரித்தார்,
rose again, and ascended into heaven.
உயிர்த்தெழுந்து பரத்துக்கு ஏறி சென்றார்.
And he's coming back.
அவர் மீண்டுமாய் திரும்பி வருகிறார்.
You believe in salvation by, only by the name of Jesus.
இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தில் மட்டுமே ரட்சிப்பு என்பதை விசுவாசிக்கிறீர்களா?
You believe in water baptism.
தண்ணீர் ஞானஸ்நானத்திலே உங்களுக்கு நம்பிக்கை உண்டா?
Your, your doctrines are right.
உங்களுடைய உபதேசங்கள் எல்லாம் நேர்த்தியாக இருக்கிறது, சரியாக இருக்கிறது.
You qualify to be a Pharisee.
நீங்கள் பரிசேயனாய் இருப்பதற்கு தகுதி பெற்று விட்டீர்கள்.
Second, do you have a good testimony before all your other people?
இரண்டாவது, மற்ற மக்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு நற்சாட்சி இருக்கிறதா?
Everybody thinks you're a good Christian.
நீங்கள் ஒரு நல்ல கிறிஸ்தவர் என்று எல்லாரும் எண்ணுகிறார்களா?
You don't commit adultery.
நீங்கள் உபசாரம் செய்வதில்லை, மக்களை ஏமாற்றுவதில்லை.
You don't cheat people. Everybody thinks you're a good Christian.
எல்லாருமே நீங்கள் ஒரு நல்ல கிறிஸ்தவர் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்.
Again, you qualify to be a Pharisee.
மீண்டுமாய் நீங்கள் பரிசேயனாய் மாறுவதற்கு தகுதி பெற்றவர்கள்.
Now, is it possible
இப்பொழுது இது கூடுமா என்று பாருங்கள்.
that Jesus may tell you,
இயேசு உங்களை பார்த்து,
you serpents, you generation of vipers, how will you escape the sentence of hell?
சர்ப்பங்களே, விரியன் பாம்பு குட்டிகளே, நரக அக்கினிக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவீர்கள் என்று சொல்லி இயேசு உங்களை பார்த்தும் கேட்க கேட்பதற்கு ஒரு சாத்தியம் உண்டா?
If he said it to them,
அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார் என்றால் உங்களை பார்த்து ஏன் அவர் சொல்ல முடியாது?
why can't he say it to you? Now, you may never have heard a message like that in your life.
ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே இது போன்ற செய்தி நீங்கள் கேட்டு கேட்டா கேட்டிராமல் இருக்கலாம்.
I showed it to you from Scripture.
நான் வேதத்திலிருந்து உங்களுக்கு காண்பிக்கிறேன்.
This is what it means to be religious.
இதுதான் மதவாதியாய் இருப்பது என்பதனுடைய பொருள்.
You can be religious and you may not be a disciple of Jesus Christ at all.
நீங்கள் ஒரு மதம் சார்ந்த மனிதனாய் இருந்து கொண்டு இயேசு கிறிஸ்துவின் சிஷ்யனாய் இல்லாமலேயே இருந்துவிட முடியும்.
And you can be in very good churches.
நல்ல சபைகளிலிருந்து நீங்கள் வந்திருக்க முடியும்.
Some people think that I preach that nobody in our church can be like this.
எங்களுடைய சபையில யாருமே அப்படி இருக்க முடியாது என்று நான் பிரசங்கிக்கிறேன் என்று சிலர் சொல்லலாம்.
No, I, I preach the same thing in my church.
இதே காரணங்கள் என்னுடைய சபையிலே நான் பிரசங்கிக்கிறேன்.
I say, you can sit in my church and be religious and go to hell.
நீங்கள் நான் இருக்கக்கூடிய சபையில நீங்களும் இருந்து கொண்டு நீங்கள் பிரசங்கத்தை கேட்டுக்கொண்டு நரகத்துக்கு போக முடியும்.
And I say that to any person sitting here from any church.
எந்த சபையிலிருந்து வந்த யாரா இருந்தாலும் உங்களை பார்த்து நான் இதை சொல்லுகிறேன்.
Your doctrines may be right, your external testimony before men can be right, and you could, in God's eyes, you may be a serpent ready to go to hell.
உங்களுடைய உங்களுடைய உபதேசமெல்லாம் சரியானதாக இருக்க முடியும். உங்களுடைய வெளிப்பிரகாரமான சாட்சி நன்றாக இருக்க முடியும். தேவனுடைய பார்வையிலே நீங்கள் சர்ப்பங்காக சர்ப்பங்களாக விரியன் பாம்பு குட்டிகளாக நரகாக்கினைக்கு ஆயத்தமுள்ளவர்களாக இருக்க முடியும்.
Now, you don't think so.
ஆனால் நீங்கள் அப்படி உங்களை குறித்து எண்ணுவதில்லை.
The Pharisees didn't think so either.
பரி பரிசேயர்களும் தங்களை குறித்து அப்படி எண்ணவில்லை.
They thought, we are okay.
நாங்கள் நன்றாக தான் இருக்கிறோம் என்று அவர்கள் எண்ணினார்கள்.
Is this people who don't know the law, they are the ones who are accursed.
நியாயப்பிரமாணத்தை அறியாத இந்த மக்கள் தான் சபிக்கப்பட்டவர்கள் என்று எண்ணிக்கொண்டிருந்தார்கள்.
They always thought highly of themselves.
எப்பொழுதுமே தங்களை குறித்து மேன்மையாக எண்ணிக்கொண்டிருந்தார்கள்.
See, in uh, Matthew chapter eighteen, First of all, let me show you John seven forty-nine, the verse I quoted.
மத்தேயு பதினெட்டாம், நான் ஏற்கனவே சொன்ன அந்த வசனம் உங்களுக்கு உங்களுக்கு காண்பிக்கிறேன். யோவான் என்ன சுவிசேஷம் ஏழாம் ஏழாம் அதிகாரம்
John chapter seven, the Pharisees were talking in verse forty-seven.
நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
This is what the Pharisees answered and said.
பரிசேயர்கள் இவ்விதமாய் பிரதியுத்தரம் சொன்னார்கள்.
See what they said.
அவர்கள் என்ன சொன்னார்கள் பார்த்தீங்களா?
Verse forty-nine.
நாற்பத்தி ஒன்பதாம் வசனம்,
This multitude which does not know the law, they are accursed.
இந்த திரளான மக்கள் வேதத்தை அறியாதவர்களாகிய இவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என்று பரிசேயர்கள் சொல்கிறார்கள்.
What do they think of themselves?
அவர் தங்களை குறித்து என்ன சொல்லிக் கொண்டு எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள்?
We know the law.
நாங்கள் நியாயப்பிரமாணத்தை அறிந்திருக்கிறோம், நாங்கள் சபிக்கப்பட்டவர்கள் அல்ல.
We're not accursed. These people who don't know the law, these people who don't know the law, they are accursed.
நாங்கள் பிரமாணங்கள் இந்த இந்த நியாயப்பிரமாணத்தை அறியாத இந்த மக்கள் சபிக்கப்பட்டவர்கள்.
There are many Christians like that today.
இது போல அநேக கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள்.
We know the Bible.
நாங்கள் வேதத்தை அறிந்திருக்கிறோம், இந்த மக்களை போல நாங்கள் இல்லை.
Uh, not like these fellows. Not like these people in these dead denominations. They don't even know the Bible.
செத்த சபையில் இருக்கக்கூடிய இந்த மக்கள் வேதத்தை கூட அறியாதவர்கள் என்று சொல்லி நாம் சொல்கிறோம்.
We know the Bible.
நாங்கள் வேதத்தை அறிந்திருக்கிறோம்.
Ah, they're all nominal, nominal, nominal Christians.
ஆ, இவர்களுக்கு வேதம், இவர்கள் பேர் கிறிஸ்தவர்கள், இவர்கள் வேதத்தை அறியாதவர்கள் என்று சொல்கிறோம்.
The Pharisees were exactly like that.
பரிசேயர்கள் இதே போலதான் இருந்தார்கள்.
See what another Pharisee said in Luke chapter eighteen.
லூக்கா பதினெட்டாம் அதிகாரத்தில் இன்னொரு பரிசேயர் என்ன சொன்னார் என்று பார்ப்போம்.
Luke chapter eighteen, Jesus spoke about these Pharisees.
லூக்கா என சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரத்தில் இயேசு பரிசேயர்களை குறித்து பேசுகிறார்.
And this parable, verse one, um, no, sorry, verse nine, he spoke particularly concerning those who trusted in themselves that they were righteous and viewed others with contempt.
லூக்கா பதினெட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, அன்றியும் தங்களை நீதிமான்கள் என்று நம்பி மற்றவர்களை அற்பமாய் எண்ணின சிலரை குறித்து அவர் ஒரு உவமை சொன்னார்.
Now, I want you to be honest with yourself.
நீங்கள் உங்களை குறித்து நேர்மையாய் இருக்கும்படியாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
I want you to sit here for the next couple of hours thinking of yourself as going through a scan.
அடுத்த ஒரு சில மணி நேரங்கள் நான் ஒரு ஸ்கேன் எடுக்கக்கூடிய ஒரு நிலையிலே இருக்கிறேன் என்பதாக நீங்கள் உணர முடியாது நான் கேட்கிறேன்.
If you go for a scan to some of these expensive hospitals, you spend more than ten thousand rupees.
நீங்கள் சில பெரிய ஆஸ்பத்திரிகளுக்கு நீங்கள் சென்றீர்கள் என்று சொன்னால் அங்கே பத்தாயிரம் ரூபாய் கூட நீங்கள் செலவழித்து ஸ்கேன் எடுப்பீர்கள்.
But here the Holy Spirit's willing to give you a scan, which is more important, which is absolutely free.
அந்த ஸ்கேனை காட்டிலும் இங்கே பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்கேன் அது மிகவும் விலை உயர்ந்தது. ஆனால் அது இலவசமாய் கொடுக்கிறார்.
A scan from God's Word,
தேவனுடைய வார்த்தையிலிருந்து வரக்கூடிய ஒரு scan, என்னுடைய வார்த்தையிலிருந்து அல்ல.
not from my words. I can't scan anybody.
நான் யாரையுமே ஸ்கேன் பண்ண முடியாது.
But God's Word scans me and scans you.
தேவனுடைய வார்த்தையானது என்னையும் ஆராய்ந்து பார்க்கிறது, உங்களையும் ஆராய்ந்து பார்க்கிறது.
So when you read a verse like this, you know what you should ask yourself?
இது போன்ற ஒரு வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது உங்களை நீங்கள் என்ன கேட்க வேண்டும் என்று தெரியுமா?
Lord, do I trust in myself that I'm righteous?
ஆண்டவரே, நான் ஒரு நீதிமான் என்று நான் என்னை நானே நம்பிக்கொண்டிருக்கிறேனா?
Secondly, do I view anybody with contempt?
இரண்டாவது காரியம், நான் யாரையாவது அற்பமாய் எண்ணிக்கொண்டிருக்கிறேனா?